ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் பெரிய புராணத்திலிருந்து Tnpsc previous இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். பெரிய புராணத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சேக்கிழார். அவருடைய இயற்பெயர் வந்து அருண்மொழி தேவர். அவருடைய காலம் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. அவருடைய ஊர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள குன்றத்தூர். இவருடைய பணி என்ன அப்படின்னா அவர் வந்து அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்தார். அவர் பெற்ற பட்டங்கள் பார்த்தோம் அப்படின்னா தெய்வ சேக்கிழார், தொண்டர் சீர் பரவுவார். அவர் அமைச்சராக இருந்தபோது அவர் என்னன்னு சொன்னாங்க அப்படின்னா உத்தம சோழ பல்லவராயன் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி பெரிய புராணத்தில் ரெண்டு காண்டங்கள், பதிமூன்று சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூற்றி எண்பத்தாறு பாடல்களை கொண்டது. பெரிய புராணம் பார்த்தீங்கன்னா ரெண்டு காண்டம், பதிமூன்று சருக்கம், நாலாயிரத்தி இரநூற்றி எண்பத்தாறு பாடல்களை கொண்டது. அதே மாதிரி இந்த பெரிய புராணம் வந்து எதை சொல்லுது அப்படின்னா அறுபத்தி மூணு தனி அடியார்கள் மற்றும் ஒன்பது தொகையடியார்களின் வரலாற்றை வந்து கூறுது. அறுபத்தி மூன்று தனி அடியார்களும் ஒன்பது தொகை அடியார்களின் வரலாற்றை கூறக்கூடிய நூல் தான் வந்து பெரிய புராணம். இந்த பெரிய புராணம் வந்து பன்னிரு திருமுறையில் பன்னிரெண்டாம் திருமுறையாக இடம்பெற்றிருக்கு. பெரிய புராணம் பன்னிரெண்டு திருமுறைகளில் பன்னிரெண்டாவது திருமுறையாக இடம்பெற்றிருக்கு. இந்த பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம் அப்படின்ட்டு சொல் சொல்லியிருக்காரு. பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம். இது திருத்தொண்டர் மா மாக்கதை என்றும் வழங்கப்படுகிறது. அதே மாதிரி நூல் முற்று பெறும்போது எப்படி முடியுது அப்படின்னா உலகெல்லாம் அப்படின்ட்டு முடியுது. உலகெல்லாம் அப்படின்ட்டு முடியுது நூல் முற்று பெறும்போது. அதே மாதிரி தமிழின் முதல் கள ஆய்வு நூல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பெரிய புராணம். தமிழின் முதல் கள கள ஆய்வு நூல் வந்து பெரிய புராணம். அதே மாதிரி தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் எது அப்படின்னா அதுவும் பெரிய புராணம். தமிழ் இலக்கியங்களை வடமொழி சூழலிலிருந்து மீட்ட நூல் வந்து பெரிய புராணம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் எத்தனை பேர் பெண்கள் அப்படின்னா மூவர் வந்து பெண்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கை வரலாற்றை கூறுதல இதில் வந்து மூவர் வந்து பெண்கள். யாரெல்லாம் அப்படின்னா காரைக்கால் அம்மையார், இசை ஞானியார், மங்கையர்க்கரசியார், இவங்க மூணு பேர் வந்து பெண்கள். சரி, இப்போ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடையவர் யார் அப்படின்னா சேக்கிழார். அருண்மொழி தேவர் என்ற இயற்பெயருடையவர் சேக்கிழார். உத்தம சோழ பல்லவர் பல்லவர் என்ற பட்டம் பெற்றவர் சேக்கிழார். உத்தம சோழ பல்லவர் என்ற பட்டம் பெற்றவர் யார் அப்படின்னா சேக்கிழார். அதாவது அவர் சேக்கிழார் வந்து அமைச்சராக இருக்கும்போது அவர் பெற்ற பட்டம் தான் உத்தம சோழ பல்லவர். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அழைக்கப்படுவது பெரிய புராணம். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா அனபாய சோழன். சேக்கிழாருக்கு உத்தம சோழ பல்லவராயன் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கியவர் யார் அப்படின்னா அனபாய சோழன். ஏன்னா அவர் வந்து அனபாய சோழன்ட்ட தான் என்ன எப்படி இருப்பார், தலைமை அமைச்சராக இருப்பார். அதனால் அந்த உத்தம சோழ பல்லவராயன் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தது யார், அந்த அனபாய சோழன் தான் கொடுக்குறாரு.
அடுத்து கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானவை? பெரிய புராணம் சேக்கிழாரால் எழுதப்பட்டது. மேலும் சீவக சிந்தாமணி, கம்பராமாயணம் ஆகியவை சோழர் காலத்தில் படைக்கப்பட்டன. சோழர் காலம் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு புத்துணர்வு தந்தது. இது வந்து பார்த்தோம்னா கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரி. காரணம் வந்து கூற்றை வந்து சரியாக விளக்குகிறது. பெரிய புராணம் சேக்கிழாரால் எழுதப்பட்டது. சீவக சிந்தாமணி, சி கம்பராமாயணம் வந்து சோழர் காலத்தில் படைக்கப்பட்டன. சோழர் காலம் தமிழ் இலக்கிய வளர்ச்சிக்கு புத்துணர்வு தந்தது. ரெண்டுமே வந்து கரெக்டு. பெரிய புராணத்தில் குறிப்பிடப்படும் தொகை அடியார்களின் எண்ணிக்கை யாது? ஒன்பது அடியார்கள். இப்போ நம்ம தொகை அப்படின்னா அறுபத்தி மூணு தொகைனா பெரிய நம்பராக இருக்குன்னு நினச்சிடக்கூடாது. தொகை அடியார்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒன்பது அடியார்கள். தனி அடியார்கள் எத்தனை பேர்னு கேட்டால் என்ன பண்ணணும்னா அறுபத்தி மூன்று. தனி அடியார்கள்னா அந்த ஒன்பது நம்ம பிரித்தா என்ன வரும்? ஆறு ப்ளஸ் மூணு ஒன்பது வருமா? அப்போ நம்ம தனித்தனியாக பிரிக்கிறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரிய புராணத்தில் த தொகை அடியார்கள் அப்படின்னா தொகைனா மொத்தமாக கூட்டி ஒன்பது அடியார்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தனி அடியார்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா அறுபத்தி மூன்று, அதை பிரிச்சிடுறோம். அறு ஒன்பதை வந்து பிரிக்கிறோம், ஆறு ப்ளஸ் மூணுன்னு பிரிக்கிறோம், ஒன்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ தொகை அடியார்கள் அப்படிங்கும்போது ஒன்பது, தனி அடியார்கள் அப்படின்னா அறுபத்தி மூன்று. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் என்று தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிக்கா. பெரிய புராணத்தில் உள்ள சருக்கங்களின் எண்ணிக்கை எத்தனை? பதிமூன்று. பெரிய புராணத்தில் ரெண்டு காண்டங்கள், பதிமூன்று சருக்கங்கள், நாலாயிரத்தி இரநூற்றி எண்பத்தாறு பாடல்களை கொண்டது. அப்போ எத்தனை சருக்கங்கள் இருக்குது? பதிமூன்று சருக்கங்கள். எத்தனை காண்டங்கள்னு கேட்டாங்கன்னா ரெண்டு காண்டங்கள். பாடல்கள் எத்தனை அப்படின்னா நாலாயிரத்தி இரநூற்றி எண்பத்தி ஆறு. பொங்கு கடல் கல் மிதப்பிற் போந்தோறும் அவர் பெருமை அங்கணர்த்தம் புவனத்தில் அறியாதார் யா யார் உளரே. இந்த அடிகள் இடம்பெறும் நூல் பெரிய புராணம். பொங்கு கடல் கல்மிதப்பிற் போந்தோறும் அவர் பெருமை அங்கணர்த்தம் புவனத்தில் அறியாதார் யார் உளரே. இவ்வடிகள் இடம்பெறும் நூல் பெரிய புராணம். பெரிய புராணம் காட்டும் முதற் பொருட்கள் என திருவிக்க கூறுவது எது அப்படின்னா உலகம், உயிர், கடவுள். பெரிய புராணம் காட்டும் முப்பொருட்கள் என திருவிக்க கா பட்டியலிடுவது எதுலானா உலகம், உயிர், கடவுள். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பெரிய புராணம் எந்த நாட்டின் பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது அப்படின்னா சோழ நாடு. இது வந்து நைன்த் நியூ தமிழ் புக்கு, இது நியூ சிலபஸ் படி கேட்டிருக்காங்க. பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கிறது? சோழ நாடு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் எது? பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் பெரிய புராணம். தனி அடியார்களின் வரலாற்றை கூறும் நூல் எது? பெரிய புராணம். தனி அடியார்களின் சாரி அறுபத்தி மூன்று தனி அடியார்களின் வரலாற்றை கூறும் நூல் எது? பெரிய புராணம். தொகை அடியார்கள் எத்தனை பேர்? ஒன்பது பேர். தனி அடியார்கள் வந்து அறுபத்தி மூன்று பேர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி வந்துட்டே இருக்குது.
உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம். இதை யார் சொன்னாங்க அப்படின்னா திருவிக்க சொன்னார். பெரிய புராணத்தில் மூத்த திருநாவுக்கரசு வாளை குருத்து அறியும் போது பாம்பு தீண்டியது எங்கே அப்படின்னா உள்ளங்கையில். இது வந்து ஓல்டு தமிழ் புக்கில் இருக்குது. பெரிய புராணத்தில் மூத்த திருநாவுக்கரசு வாளை குருத்து அறியும் போது பாம்பு தீண்டியது உள்ளங்கையில். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் அப்படின்னு திருவிக எதை சொல்றாரு? பெரிய புராணத்தை சொல்றாரு. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம் என்று திருவிக கூறுவது பெரிய புராணம். சேக்கிழாரின் இயற்பெயர் என்ன? அருண்மொழி தேவர். சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர். அளவில் சனம் செலவழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய தன்னளித்தாய் உருவேனில் பரிவகற்றி. இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். அளவில் சனம் செலவழியா வழிக்கரையில் அருளுடையார் உளமனைய உணவளித்தாய் உருவேனில் பரிவகற்றி. இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன அப்படின்னா திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் வந்து திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த ஊர் எங்கு உள்ளது அப்படின்னா காஞ்சிபுரம். பெரிய புராணத்தை அருளிய சேக்கிழார் பிறந்த ஊர் எங்கே இருக்குது? காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எங்கே பிறந்தார் அப்படின்னா குன்றத்தூர் அப்படிங்கிற இடத்துல வந்து பிறந்தார். தமிழ்நாட்டில் சைவ சமயம் பற்றி எழுந்த முதல் காப்பியம் எது? பெரிய புராணம். தமிழ்நாட்டில் சைவ சமயம் பற்றி எழுந்த முதல் காப்பியம் பெரிய புராணம். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனால் பாராட்டப்பட்டவர் யாரு? சேக்கிழார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரால் பாராட்டப்பட்டவர் சேக்கிழார். திருத்தொண்டர் புராணம் என்ற அடைமொழியினால் அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். திருத்தொண்டர் புராணம் என்று அடைமொழியால் அழைக்கப்படுவது பெரிய புராணம். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று யார் சொல்றாங்க? திருவிக. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றும் காட்டும் காவியம் என திருவிக எது எந்த காவியத்தை கூறுகின்றார்? பெரிய புராணம். பெரிய புராணம் எனும் நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். பெரிய புராணம் என்ற நூலுக்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருத்தொண்டர் புராணம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வாழ்க்கையினை விவரிக்கும் நூல் பெரிய புராணம். அடுத்த ஒரு பொறுத்துக. திருக்கோவையார். திருக்கோவையார் எழுந்தது யாரு? மாணிக்க வாசகர். திருப்பாவை ஆண்டாள். கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார். பெரிய புராணம் சேக்கிழார். திருக்கோவையார் மாணிக்க வாசகர், திருப்பாவை ஆண்டாள், கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், பெரிய புராணம் சேக்கிழார். Answer B. ஆசனத்தில் பூசனைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மனந்தழைப்ப. இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம். ஆசனத்தில் பூசனைகள் அமர்வித்து விருப்பினுடன் வாசல் நிறை வாசம் நிறை திருநீற்று காப்பேந்தி மனந்தழைப்ப. இந்த பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் பெரிய புராணம்.
அடுத்து கூற்று, சேக்கிழாரின் இயற்பெயர் அருண்மொழி தேவர், இது கரெக்டு. பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம், இதுவும் கரெக்டு. சேக்கிழாரின் இயற்பெயர் வந்து அருண்மொழி தேவர், பெரிய புராணத்துக்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம், இரண்டும் சரி. பெரிய புராணம் எழுதிட துணை நின்ற நூல் எது அப்படின்னா திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை அப்படிங்கிற நூல் தான் வந்து துணை நின்ற நூல். பெரிய புராணம் எழுத துணை நின்ற நூல் என்ன நூல் அப்படின்னா திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை எழுதினது யார் அப்படின்னா சுந்தரர். சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை. தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் யார்? சேக்கிழார். தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர் சேக்கிழார். திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்தது எது? திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை யாருடைய நூல் வந்து சுந்தரர். சுந்தரர் எழுதிய திருத்தொண்ட தொகை. திருத்தொண்டர் புராணம் என்னும் பெரிய புராணத்துக்கு முதல் நூலாக அமைந்த நூல் எது? திருத்தொண்ட தொகை. திருத்தொண்ட தொகை என்பது சுந்தரருடைய நூல். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது அப்படின்னா திருஞான சம்பந்தர். பெரிய புராணத்தில் யாருடைய வரலாறு மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது? திருஞான சம்பந்தர். உலகெல்லாம் என இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் தான் திருத்தொண்டர் புராணம், அதாவது பெரிய புராணம். உலகெல்லாம் என இறைவன் அடியெடுத்து கொடுக்க பாடப்பட்ட நூல் திருத்தொண்டர் புராணம். அடுத்து பொறுத்துக. பெரிய புராணம். பெரிய புராணத்தை எழுதினது யாரு? சேக்கிழார். கொன்றை வேந்தன் ஔவையார், கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், மதுரா விஜயம் கங்காதேவி. பெரிய புராணம் சேக்கிழார், கொன்றை வேந்தன் ஔவையார், கலிங்கத்து பரணி ஜெயம் கொண்டார், மதுரா விஜயம் கங்காதேவி. அடுத்து பெரிய புராணம் பாட்டு பார்க்கலாம். இது எழுதுனது யாரு? சேக்கிழார். இது வந்து நைன்த் நியூ தமிழ் புக்கில் இருக்குது. இதில் வந்து என்ன நாட்டோடைய வளம் தான் இதில் வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. திருநாட்டு சிறப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பெரிய புராணம் பாட்டுக்கும் இந்த அதாவது பாடலுக்கும் பெரிய புராணத்துக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க, ஒரு நாட்டோட நாட்டோடைய வளத்தை பற்றி தான் இந்த பாட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. நாயன்மார்களை பற்றியோ இல்லைனா வந்து அந்த மதங்களை பற்றி அதெல்லாம் மாதிரி வராது. திருநாட்டு சிறப்பு இந்த மாதிரி பாட்டு கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த திருநாட்டு சிறப்பு அப்படிங்கிறதுல என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பாட்டோடைய நாட்டு வளம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதான் பாடலின் பொருளை பார்த்தாவே நமக்கு தெரியும் நாட்டு வளத்தை சொல்லியிருப்பாங்க. காவிரி நீர் என்ன ஆகுது, மலையிலிருந்து புதிய பூக்களை அடித்து கொண்டு வருகிறது. அந்த பூக்களில் தேன் நிறைஞ்சிருக்கிறனால வண்டுகள் சூழ்ந்து ஆரவாரம் செய்கின்றன. நீர்நிலைகள் நிறைந்த நாட்டு வளத்தை தரும் பொருட்டு காவிரி நீர் என்ன பண்ணுது, கால்வா காய்வால் கால்வாய்களிலெல்லாம் பறந்து பறந்து ஓடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வயலில் வந்து நாற்று பறிக்கக்கூடிய அந்த பருவங்களை பற்றியும் அதில் சொல்லியிருப்பாங்க. அங்கே வந்து முத்துக்கள் சங்குகள் இருக்கிறத பற்றியும் சொல்லுவாங்க. அதே மாதிரி காடுகளில் வந்து கரும்புகள் பற்றியும் அந்த காடுகளில் இருக்கக்கூடிய மலர்கள் அரும்புகள் பற்றி, அது குவளை மலர்கள் பற்றி, சங்குகள் பற்றி, அந்த குளங்களில் இருக்கக்கூடிய அன்னங்கள் பற்றி அந்த மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க அந்த பாடல் ஃபுல்லாகவே. அதே மாதிரி அன்னங்கள் வந்து என்ன பண்ணும், நீர்நிலைகளில் எருமைகள் விளையாடும். அங்கே வந்து எருமைகள் வந்து வீழ்ந்து மூழ்கும். அதனால் பார்த்து அந்த வாழை மீன்கள் வந்து என்ன பண்ணும், துள்ளி எரி துள்ளி அருகில் உள்ள பாக்கு மரத்தின் மீது பாயும். இந்த காட்சியானது நிலையான வானத்தில் தோன்றி மறையும் வானவில்லை போன்று இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
அதே மாதிரி நெற்கட்டுகளை அரி அடுக்கி வச்சுருப்பாங்கள்ல, அந்த அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி மீன்களை வந்து குன்றுகளை போல் குவித்து வச்சுருக்காங்க, முத்துக்களையும் குவித்து வச்சுருக்காங்க. அந்த மாதிரிப்பட்ட இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்புறம் நெற்கற்றைகள் வந்து மலை போல் என்ன பண்ணியிருக்கோம், சா மலை போன்ற போரை மேலிருந்து சாய செய்வாங்க. அதை வந்து எருமை கூட்டங்கள் என்ன பண்ணும், வலப்புறமாக சுற்றி மிதிக்கும். இந்த தோற்றமானது கரிய மேகங்கள் பெரிய பொன்மலை சாரல் மீது வலப்புறமாக சுற்றுகின்ற காட்சியினை போல உள்ளது. இந்த காட்சிகள் எல்லாம் அந்த நாட்டில் வந்து மிகுதியாக தோன்றும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நூல்வழி பார்க்குறோம். சுந்தரரின் திருத்தொண்ட தொகை. சுந்தரர் எழுதிய நூல் எது? திருத்தொண்ட தொகை. அடியவர்களின் பெருமையை கூறுகிறது. இதை சிறிது விரித்து நம்பியாண்ட நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி ஒவ்வொரு பாடலிலும் அடியவர்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. திருத்தொண்ட தொகை வந்து அடியவரின் பெருமையை கூறுகிறது. இதை சிறிது விரித்து நம்பியாண்ட நம்பியால் எழுதப்பட்ட திருத்தொண்டர் திருவந்தாதி இது ஒவ்வொரு பாடலிலும் அடியவர்களின் சிறப்பை கூறுவதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு நூல்களையும் அடிப்படையாக கொண்டு தான் சேக்கிழாரால் எழுதப்பட்டது தான் என்னது, அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய சிறப்பை பாடப்பட்ட சிறப்பை சொல்லி பா பாடினது தான் என்ன பாட்டு, இந்த பெரிய புராணம். அதாவது அதற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன, திருத்தொண்டர் புராணம். இதன் பெருமை காரணமாக இதை பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறோம். திருத்தொண்டர் புராணம் தான் என்னுடைய பெயர். அதனுடைய பெருமை காரணமாக என்ன சொல்கிறோம், அதை வந்து பெரிய புராணம் அப்படின்னு சொல்கிறோம். பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த சேக்கிழார் சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கன் அவையில் முதலமைச்சராக இருந்தார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று இவரை மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து பாராட்டுகின்றார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ அப்படின்னு யார் பாராட்டுறாங்க, மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் வந்து பாராட்டுறாங்கன்னு சொல்கிறாங்க. இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் வந்து சோழ அரசன், அதாவது புது புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கனின் அவையில் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதே இது ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர் வந்து அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நியூ புக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இவர் வந்து யார், சேக்கிழார் வந்து சோழ அரசன் இரண்டாம் குலோத்துங்கனின் அவையில் முதலமைச்சராக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓல்டு புக்கில் வந்து நமக்கு கொடுத்துருக்க பாடலில் கீழே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சேக்கிழார் வந்து அனபாய சோழனிடம் தலைமை அமைச்சராக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு எது கேட்குறாங்களோ அதுக்கேற்றப்பல ஆன்சர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பெரிய புராணத்தில் எத்தனை காண்டங்கள் இருக்குது? ரெண்டு காண்டங்களும் பதிமூன்று சருக்கங்களும் நாலாயிரத்தி இரநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்களையும் கொண்டது தான் பெரிய புராணம்.